வணக்கம் நண்பர்களே, கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 3 மாத காலகட்டங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். எதையுமே கூர்ந்து கவனிச்சு மனசுல பதிய வைக்கக்கூடிய ஒரு அபார திறமை கொண்டவங்க இந்த கன்னி ராசி அன்பர்கள். எதுலையுமே அவசரங்கிறது இருக்காது, நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்கள பேச விட்டு ஆழம் பார்க்கறதுலையும் இவங்க கெட்டிக்காரங்க. அதே மாதிரி மனசை எப்போதும் மகிழ்ச்சியை வச்சுக்கணும்னு விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு குணமும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இவங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் மற்றவங்கள பாதிப்படையக்கூடியதுங்கிறதுல ஒரு கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி தூய்மை உணர்வை இவங்க வந்து விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. சுற்றுப்புறமா இருந்தாலும் சரி, சுற்றி இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, எப்போதுமே ஒரு தூய்மை இருக்கணும்னு விரும்பக்கூடியவங்கள இவங்க முதன்மையானவங்கள திகழ்வாங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் ஒரு நிதர்சனமான உண்மை தேடக்கூடிய நபராக இருப்பாங்க. பகுத்தறியக்கூடிய திறன் இருக்கும், குடும்பத்து மேல அக்கறை இருக்கும்னு சொல்லலாம். மகிழ்ச்சியா சிறப்பான வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அம்சமும் நிறைஞ்சவங்களும் இவங்க தான். குடும்ப வாழ்க்கையை அனுசரிச்சு போகக்கூடியவங்களும் இந்த கன்னி ராசி அன்பர்களே சொல்லலாம். இப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 3 மாத காலங்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். காலபுருஷ தத்துவத்துல 6ஆம் வீட்டா இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு புதன் பகவான் தாங்க அதிபதி. இதனால எந்த வகையிலுமே புத்தி சாதுரமே விளங்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே புத்தாண்டு தொடக்கத்திலேயே அற்புதமான மாற்றம் நிகழ போகுது. கடன், நோய், எதிரியை பொறுத்த வரைக்குமே இந்த நேரங்கள்ல 6ஆம் வீடை குறிக்கக்கூடிய நேரங்கிறது தொடங்க போகுது. திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், தொழில் விஷயமா இருக்கட்டும், இனி நீங்க எதிர்மறையான எண்ணங்களை தவிர்க்கிறது நல்லது. சொற்கள்ல ஒரு நிலைத்தன்மை இருந்துட்டா நல்ல மாற்றம் உண்டாகும். ரொம்ப முக்கியமா கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை நீங்க விட்டுட்டு சுறுசுறுப்பா இயங்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் நீங்க கொஞ்சம் முக்கிய கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்க. முடிஞ்ச வரைக்குமே பேச்சு வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். பேச்சை குறைக்கிறது மூலமா தான் பிரச்சனையிலிருந்து உங்களால் இந்த நேரம் தப்பிக்க முடியும்னு சொல்லலாம். கூடவே விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு கட்டாயத்துல நீங்க இருக்கிறீங்க. ரொம்ப காலமாவே மனசுல இருந்துட்டு வந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குரு பகவானாலே இனி உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. திருமணத்துல ஏற்பட்டிருந்த தடை விலகும், படிப்பு, வேலையில எல்லாமே சிறப்பான அம்சங்கிறது ஏற்பட்டிருக்குது. கூடவே ராகுவோட சனி சேர்க்கை தொடங்க இருக்கக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே நட்பு வட்டங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராசியில் அமைஞ்சிருக்கக்கூடிய கேது உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் உபாதைகளை உண்டாக்குவார். அதனால முடிஞ்ச வரைக்குமே உடல் ஆரோக்கியத்துல எச்சரிக்கையா இருக்க பாருங்க. ஆரோக்கிய உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது. வெளி உணவுகளை தவிர்க்க பாருங்க. வீடு, நிலம், வாகனம் மாதிரியான விஷயங்கள் வாங்கக்கூடிய யோகம் அமையும். ஆனா ஆவணங்களை நீங்க சரிபார்த்து வாங்குறது நல்லது. கிரக நிலை பொறுத்த வரைக்குமே நீங்க இந்த காலத்துல கொஞ்சம் மெதுவா செயல்படுற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். சனி பகவானுடைய பார்வையும் குருவோட நட்சத்திர சஞ்சாரமும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே வீடு, வாகன விஷயங்களை உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனையை ஏற்படுத்துவார். எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த நேரத்துல இடம் பொருள் ஏவல் உணர்ந்து நீங்க செயல்படுறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வயதை ஒத்த மாதிரி தான் அந்த நேரத்துல உடல்நல பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கை, காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். காதல் கைக்கூடி வரும். வேலை மாற்றம் மாதிரியான விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணைக்கு இந்த நேரத்துல நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரம். புதுசா வேலை, புதிய வியாபாரம் தொடங்குவீங்க. வெளியாட்களை மட்டும் குடும்பத்துக்குள்ள விடுறத கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. வருமானம் சிறப்பா இருக்குது. ஆனா அலைச்சல் ஒரு பக்கம் அதிகமா இருக்கும். இருந்தாலுமே அதற்கேற்ற பலனும் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வாய்ப்புங்கிறது தேடி வரும். கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. சனி பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறப்ப உங்க குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்க பாருங்க. கடன் ஏதாவது வாங்குறதா இருந்தாலும் அதன் மூலமா பயன் இருக்கிறதான்னு பார்த்துட்டு நீங்க யோசிச்சு வாங்குறது நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் உடல்நல கோளாறு இந்த காலத்துல ஏற்பட இருக்கிறதால வயதானவங்களா இருக்கக்கூடியவங்க முக்கியமா கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. வியாபார ரீதியா இந்த நேரத்துல நீங்க கவனம் செலுத்தணும். வேலையில பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்துல ஒரு தடங்கள்ங்கிறது இல்லாம இருக்காது. தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய முயற்சியில ஒரு முடக்கம் இருக்காம பாத்துக்க பாருங்க. எப்பயுமே சுறுசுறுப்பா இயங்குனீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே தொழில், ஜீவனம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகளை பொறுத்த வரைக்குமே நீங்க தீய பலன்களை எல்லாமே கடந்துட்டீங்க. இனி நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே சமயத்துல தந்தையோட உடல் நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. ரொம்ப முக்கியமா தவிர்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுசா இடம், வீடு, மன, வெளிநாட்டு பயணம், முதலீடு, கடன் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை ஆரம்பத்துல எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய்ய பாருங்க. அதே மாதிரி இந்த காலத்துல வீணான பேச்சுவார்த்தையை தவிர்க்கிறது நல்லது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்துல நீங்க மெதுவா செயல்படுறதை தவிர்க்கணும். தொடர்ந்து நீங்க படிப்புல முழு கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் திருமண விஷயங்களை இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சரியான வரன்களை தேர்ந்தெடுக்க பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ராசி அதிபதி புதன்கிறதால இந்த காலத்துல மகாவிஷ்ணு வழிபாடு செய்யறது நல்லது. தொடர்ந்து புதன்கிழமை நாட்கள்ல பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. ரொம்ப முக்கியமா உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய ரெண்டே முக்கியமான விஷயம் குலதெய்வ வழிபாடை மறக்காம கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. முன்னோர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே இந்த ரெண்டு வழிபாடுமே நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்பாட்டுக்கும் ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். மிகப்பெரிய தாக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்துன்னு சொல்லலாம். இந்த 2025ஆம் ஆண்டு தொடக்கத்துல பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய கிரகங்கள் தங்களுடைய இடத்தை மாற்றக்கூடிய நேரம். இதை பொறுத்த வரைக்குமே கன்னி ராசி அன்புகள் சில நன்மைகளும் சில தீமைகளும் கலந்த கலவையாக தான் இருக்குது. இதை பொறுத்த வரைக்குமே கன்னி ராசி அன்புகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், குடும்ப வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி இருக்கும். உறவினர் வகையால் ஏற்பட்டிருந்த சிக்கலும் குறைய ஆரம்பிக்கும். திருமண வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய விஷயம் கோபத்தை கட்டுப்படுத்தணும். எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் கொஞ்சம் சோம்பலை விட பாருங்க. வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு சாதகமான பலனை கொஞ்சம் எதிர்பார்க்க முடியாது. முடிஞ்ச வரைக்குமே இந்த காலத்துல எல்லார்கிட்டையும் கொஞ்சம் இணக்கமா இருக்க முயற்சி செய்ய பாருங்க. நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நேரத்துல சிக்கலை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதனால நண்பர்கள் வகையில எச்சரிக்கையா இருக்க பாருங்க.
ரொம்ப முக்கியமாக குடும்பத்தில் மூன்றாம் நபர் தலையிட்டு நீங்கள் அனுமதிக்காமல் இருந்துட்டாவே நல்ல மாற்றம் உண்டாகும். நிதி ஆதாயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. அப்பப்போ வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் பின்னாடி செலவுங்கிறது இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சேமிப்பை அதிகப்படுத்த பாருங்க. தொடர்ந்து வாழ்க்கை துணையால் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை அமைக்க வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து வேலை ரீதியாக அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பொறுப்பு அதிகமாக இருக்கும். பணிச்சுமை அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு வாய்ப்புங்கிறது இந்த நேரம் சிறந்திருக்குது. நீங்கள் சிறப்பாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சரியான நேரத்தில் எந்த வேலையாக இருந்தாலும் முடிக்க முயற்சி செய்ய பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். தனியார் துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து அலுவலக ரீதியாக பாராட்டு கிடைக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே வாய்ப்பு உங்களுக்கு எந்த துறையிலும் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் வரக்கூடிய வாய்ப்பை சாதுரியமாக பயன்படுத்திக்க பாருங்க, நல்ல முன்னேற்றம் இருக்குது. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். அரசாங்க உதவிங்கிறது உங்களை தேடி வரும். தொடர்ந்து இந்த நேரத்தில் நல்ல பாராட்டு கிடைக்குன்னு சொல்லலாம். எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் புதிய பணி, இடமாற்றம் மாதிரியான விஷயங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. எடுத்துக்கிற காரியங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு வெற்றிகரமாக முடிவடையும். தொழிலில் ஒரு புதிய முதலீடுங்கிறது இந்த நேரத்தில் நல்ல லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆரம்பத்தை தொடக்கத்திலேயே சரியான திட்டமிடலோட கிளம்புறீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த புத்தாண்டு தொடக்கத்திலேயே திருமண தம்பதிக்கிடையே இணக்கமான சூழ்நிலை இருக்குது. புதுமண தம்பதிகளாக இருந்தா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான காலமாக அமையும். அதே மாதிரி வாழ்க்கை துணையோட நேரம் ஒதுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். தொடர்ந்து தம்பதிகளுக்கிடையே பாசம் அதிகரிக்கக்கூடிய நேரம். மன அழுத்தங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முடிஞ்ச வரைக்குமே தேவையில்லாத வாக்குவாதங்களை குறைச்சாவே போதும், மன அழுத்தம் குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையோட பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கு இந்த நேரத்துல பரிசு கொடுத்து அன்பை வெளிப்படுத்த போறீங்க. இதனால நல்ல மாற்றம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு தொடர்ந்து திருமண பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமா இருக்குதுன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த நேரத்துல காதல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரியே பெற்றோர் வழியில ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்க ஆரம்பிக்கும். தொழில எதிர்பார்த்ததை காட்டிலுமே உங்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு வாணிபம் ஆதாயத்தை தரும். பங்கு சந்தையில ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். உத்தியோகத்துல பணி நீக்கம் செய்யப்பட்டவங்களுக்கு மீண்டுமே பணியில சேர வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்களை பிரிக்கிறதுல ஏற்பட்டிருந்த பிரச்சனை நீங்கும். வேலை ரீதியாகவும் தடைப்பட்ட பதவி உயர்வுங்கிறது தானா வரக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. வரவு செலவுகளை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சமநிலை தான். உற்றார் உறவினர் உங்க முன்னேற்றத்தை கண்டு இனி ஆச்சரியப்படுவாங்க. என்னைக்கோ வாங்கி போட்ட சொத்து பல மடங்கு உயர்ந்து லாபத்தை தரக்கூடிய வாய்ப்பு. திருமண தடை அகலும். பிள்ளைகள் வேலை வாய்ப்பு சம்பந்தமா எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி கிடைக்கும். வேலை ரீதியாகவும் உங்க திறமைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். வீடு வாங்கக்கூடிய யோகம்னு அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். குருவோட பார்வையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரப்போகுது. உடல் நலம் சீராகும். உற்சாகத்தோட பணிபுரிய போறீங்க. பொருளாதார நிலையை திருப்தி தரக்கூடிய வகையிலும் தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அடுத்தடுத்த மாதங்கள் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம்.
எதையுமே துணிந்து செஞ்சு நீங்க பாராட்டு பெற போறீங்க. தொடர்ந்து நீண்ட நாட்களா தடைப்பட்டு வந்த பதவி உயர்வு தானா கிடைக்கும். பெற்றோர் உங்களுக்கு உதவிகரமா அமைய போறாங்க. தொழில் தொடர்பான புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ராகு கேதுவோட நிலையை பொறுத்த வரைக்குமே தொழில மாற்றம் அடிக்கடி நிகழக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நண்பர்களும் இந்த நேரத்துல பகைவர்களா மாறுவாங்க, பகைவர்களும் நண்பர்களா மாறுவாங்க. இந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. நிலையான வருமானம், நிம்மதி காணக்கூடிய யோக பலனை பொறுத்த வரைக்குமே இனி அடுத்தடுத்து ஏற்பட போகுது. சனிக்கிழமை தோறுமே விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. அதே மாதிரி நீங்க தொடர்ந்து பெண் தெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில சிறப்பான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 3 மாத காலகட்டங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.